என்னது? ஐயே, புது புடவை ஏன் இப்படி இருக்கு? என்னங்க என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன என்ன
புதுசா புடவை வாங்கிட்டு அது நீளமே பத்தல.
புடவை நீளம் ஏன் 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 அப்படி இப்ப புடவை நீளம் கம்மி, நீளம் கம்மி தான் ஏன்?
ஏன்னா யாரோ கத்துருத்துங்க. இங்க பாருங்க, கடையில கொண்டு கொடுத்துடலாம்.
அவன் எப்படி திருப்பி வாங்கிக்குவான்? இங்கதான் யாரோ கட் பண்ணிருக்காங்க. அதை யார் கட் யாரோ பண்ணிருக்கா.
இங்க யாரு கட் பண்ணுவாங்க?
ஒண்ணு செய்யலாமா?
என்ன
ஒண்ணு இரு, இந்த பின்ன போட்டுக்கோ, சரியா போயிடும்.
ம் போடுங்க. தொல்லையா போச்சு. புடவை வாங்கிட்டு வந்துட்டார் பெருசா.
ஒண்ணும் இல்ல, யாரோ பாவம், அவ்வளவுதான்.
ஏங்க யாருங்க கத்திரிச்சிருப்பா?
யாரோ தெரியல கத்திரிச்சிருக்கான்.
சுத்த அறிவு கிட்டத்தனமா இல்ல?
ஆஹ் பாவம் தெரியாம கட் பண்ணிருப்பான்.
ஆமா, புடவையை கத்திரிச்சு சட்டை தச்சு போட்டுக்க உங்களுக்கு வெக்கமா இல்ல?
வெக்கமா தான் இருந்தா அதனால துண்டை போத்திக்கிட்டு அது கீழே வந்துருச்சு.
ஆமா, பேர் தான் டாக்டர், பெரிய மனோதத்துவ நிபுணர். முதல்ல உங்க மூளையத்தான் யார்ட்டையாவது டாக்டர்கிட்ட காமிக்கணும்.
கொஞ்சம் மெதுவா பேச, யாராவது வந்துட போறாங்க.
வந்தா என்ன?
இல்ல நீ புருஷனா நான் புருஷனான்னு தெரியாம திண்டாடுவாங்க, அவ்வளவுதான்.
நல்லா அழகா இருக்கீங்க. ஆமா, இந்த புடவை தான் கத்துச்சீங்களா இல்ல எல்லா புடவையும் கத்துச்சீங்களா?
மத்த புடவை
சார், சார், நீங்க தானே டாக்டர் சம்பந்தம்?
ஆமா, நான் தான் டாக்டர் சம்பந்தம்.
என் மனைவிக்கு ரெண்டு வாரமா சித்தப்பிரம மாதிரி இருக்குது.
உங்க பாடு குஷிதான், இஷ்டம் போல இருக்கலாம்.
என்ன சார் நீங்க தமாஷ் பண்றீங்க? ரெண்டு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறா சார்.
பேசவே மாட்டேங்கிறா, அப்படியே விட்டுறியா? ஏன் மனைவி ஊமையா போயிடாதான் நான் பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன சார் நீங்க வேடிக்கையா பேசுறீங்க? நான் ஊருக்கு புதுசு சார்.
அதனாலதான் என்ன தேடி வந்திருக்கீங்க. நான் தொழிலை விட்டு அஞ்சாறு வருஷம் ஆகுது. நீங்க வேற டாக்டரை போய் பாருங்க.
ஏன் சார் தொழிலை விட்டீங்க?
ஏன் தொழிலை நான் விடுவேன், நீ என்ன கேட்கறது? ஏன் சார் தொழிலை விட்டீங்க? யாரு என்ன?
இல்ல சார் கோச்சுக்கிறாதீங்க, தெரியாம கேட்டேன்.
ஆ ஆ போங்க.
நான் வர்றேன் சார்.
ஆ என்ன கொஞ்சம் இருங்க. ஏன் சார் உங்க பெண் ஜாதி சித்த பிரம்ம பிடிச்சு பேசாம இருக்கிற அளவுக்கு நீங்க என்ன சார் பண்ணீங்க? பெரிய ஆள் சார் நீங்க.
சார் கோபம் வந்தது, ஓங்கி படான்னு கன்னத்துல அரைஞ்சேன்.
யார பெண் ஜாதி அரைஞ்சு விட்டீங்க?
ஆமா, அதுல இருந்து சித்தப்பிரம இப்ப பேசுறதும் கிடையாது.
ஐயோ தைரியம் சார் உங்களுக்கு. இந்த கையால தானே அரைஞ்சீங்க, என்ன கை சார் இது?
ஆமா.
நீங்க போயிட்டு வாங்க. பெண் ஜாதி பேச மாட்டேங்கிறாளாமே, கொடுத்து வச்சவன்.
ஓஹோ, அப்படின்னா நான் என்ன உங்களுக்கு வாயாடியா போயிட்டேனா?
கேட்ட நான் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவேனா? அவனுக்காக சொன்னேன், சும்மா அவனுக்காக.
இதுக்கு தாங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றது. காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன இப்படி எல்லாம் பேசுவீங்களா?
நாம காதலிச்சிருந்தா நம்ம கல்யாணம் நடந்திருக்குமா?
ஏன் நடக்காது?
உன்னை காதலிச்சிருந்தேன்னு வச்சுக்க, உன்னை பத்தி அப்பவே எனக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். அப்புறம் உன்னை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருப்பேனா?
ஐயோ போதுமே.
ஏண்டா சம்பந்தம்?
அதுட திருச்சியில இருந்து உங்க அண்ணாவும் மீராவும் வராங்க. வாமா மீரா.
வாங்கண்ணா. என்னண்ணா வரத ஒரு லெட்டர் கூட போடல நீங்க?
உனக்கு லெட்டர் போட்டு தான் நான் இங்க வரணுமா?
சும்மா தமாஷ், எப்பவுமே அப்படிதான்.
ஏன்பா வந்தது வராதுமா சித்தப்பாவை மிரட்டுறீங்க? அக்கா எங்க
ஏண்டா பிரேமா எங்க இன்னும் காலேஜ்ல இருந்து வரலையா?
என்ன வரலையே?
வந்தாச்சுங்க, டென்னிஸ் ஆட போயிருக்கு.
என்னது டென்னிஸா?
ஆமா டென்னிஸ் தெரியாது, டென்னிஸ்.
ஐயோ என் தலை எழுத்து. ஏண்டா பிரேமாவை யார் டென்னிஸ் ஆட சொன்னது?
கேளுங்க கேளுங்க, எல்லாம் இவர் கொடுக்கிற செல்லம் தான். கேக்குறாரே பதில் சொல்லுங்க. அவளை ஏன் டென்னிஸ் ஆட சொல்றீங்க?
பின்ன என்ன ஒன்னையா டென்னிஸ் ஆட சொல்ல முடியும்?
Hello daddy. Hi Meera. அக்கா, இந்த Dress உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
Dress இது சகிக்கல கன்றாவி.
நல்லா இருக்கு. யார் ஐடியா? சித்தப்பா தான் வாங்கி கொடுத்தாரு.
வந்து எனக்கு கொஞ்சம் அவசரமா வெளியில வேலை இருக்கு, போயிட்டு வந்துட்டுமா?
கொஞ்சம் இருடா.
என்ன
என் பெரிய பொண்ணு பிரேமாவை நான் வளர்க்கிறேன் வளர்க்கிறேன் என் உசுரை வாங்கி உன் கூட அழைச்சிட்டு வந்தியே, அதை நீ வளர்த்திருக்கிற லட்சணம் இதுதானா?
ஏன் நல்லா வளர்ந்துருக்குது, நல்லா வளர்த்தி.
போதுண்டா. இந்த முறை காலேஜ் படிப்பு முடிஞ்சு லீவ் விட்டதும் அதை நான் என் கூட அழைச்சிட்டு போறேன். உங்ககிட்ட வளர்ந்தா அது உருப்படாது.
ஏன் உங்ககிட்ட வளர்ந்த அவசரம் நல்லா உருப்படுமா?
ஏண்டா ஏன்
இப்ப நான் இருக்கேன், என்னை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உதவாக்கற உருப்படாதவன் எதுக்குமே லாயக்கில்லை.
என்ன வளர்த்ததே நீங்க தானே, உங்களுக்கு மட்டும் என்ன வளர்க்க தெரிஞ்சுதா? என்ன பதிலே காணோம். ஒண்ணும் தெரியாட்டி உடனே சீச்சி தானே.
சரி சரி, வாங்க உள்ள வாமா மீரா.
சித்தப்பா, அப்பா இதுல சொல்ல வேண்டாம்னு தான் இருந்தேன்.
என்ன என்ன விஷயம்?
நாம மட்ராஸ் போலாம் சித்தப்பா. கிரிக்கெட் மேட்ச் நடக்க போகுது, நான் பார்க்கணும்.
நானும் பார்க்கணுமே, போலாமே மெட்ராஸ்க்கு.
அடுத்த வாரமே நடக்க போதே.
சரி, உங்க அப்பா உமாபதி ஊருக்கு போகட்டும், உடனே நான் மெட்ராஸுக்கு போய் கிரிக்கெட் மேட்ச் நடக்கிற வரைக்கும் நம்ம தங்கறதுக்காக வாடகைக்கு ஒரு வீட்டு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு டிக்கெட்டையும் வாங்கிட்டு வந்துடுறேன். எப்படி?
பிரமாதம்டா பாலு. எப்படி அந்த வீட்டை ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் வாடகை எடுத்த?
டே பிரகாஷ், வீட்டுக்காரர்கிட்ட ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் வாடகை கொடுக்கறதா சொன்ன, வீட்டு சாவியை கொடுத்துட்டாரா?
நம்ம கிட்ட இருந்ததே ஐம்பது ரூபா, அதையும் வீட்டுக்காரங்கிட்ட கொடுத்துட்டேன். நம்ம பிளான் படி எல்லாம் நடக்கலன்னா ஆபத்தா முடிய போகுது.
யாருகிட்ட சொல்ற ஆபத்துன்னு? டேய், நான் வீட்டு புரோக்கரா, இதே வீட்டை வாடகைக்கு விடப்படும்னு எத்தனை பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் தெரியுமா? அவங்க எல்லாம் வருவாங்க, வரும்போது நீ இந்த வீட்டு சொந்தக்கார மாதிரி நடி, போதும், மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
உள்ள போறேன்டா.
வாங்க வாங்க சார், வாங்க சார்.
வாங்க வாங்க.
ஏ சார், நீங்க தான் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர்.
இவரு
ஏ சார், வாசல்ல வாடகைக்கு விடப்படும்னு போர்டு மாட்டி இருக்குதே, வாடகைக்கா விட போறீங்க?
வேற எதுக்கு போர்டு மாட்டிருக்கு?
கோவிச்சுக்காதீங்க, எதுவா இருந்தாலும் கரெக்டா பேசிக்கணும்.
ஆமா ஆமா, எல்லாம் கரெக்டா இருக்கணும். நூறு ரூபாய் வாடகை, ஒரு மாசம் அட்வான்ஸ் இப்பவே கொடுத்துடணும்.
வீடெல்லாம் எப்படி?
இப்படித்தான்.
குழாயில தண்ணி வருமா?
யோ, குழாயில தண்ணி வராம பின்ன பாலாயா வரும்?
சுவத்துல ஆணி அடிக்கலாமா?
சுவத்துல அடிக்காம பின்ன தரையில அடிப்ப. இஷ்டத்துக்கு அடியா, ஒரு இடம் பாக்கி விடாம ஆணியா அடி. எங்களுக்கு என்ன?
சிமெண்ட் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்குமா? எத்தனை கல் சுவர் இது? தலை எப்படி? உத்தரம் எல்லாம் காங்கிரீட் தானா?
யோ, என்ன கொளுத்து மேஸ்திரியா? இஷ்டம்னா அட்வான்ஸ் குடியா, இல்லன்னா போய்கிட்டே இரு.
அடுத்த ஆள் வந்துகிட்டே இருக்குது.
கோவிச்சுக்காதீங்க, இந்தாங்க அட்வான்ஸ். குடும்பத்தோட வர்றேன்.
குடும்பம் எப்படி ஸ்ட்ராங்கா?
ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. நான் வர்றேன்.
புறப்படுங்க. என்னடா ஐம்பது ரூபாய் போச்சு, பாத்தியா சம்பாரிச்சுட்டேன்.
கரெக்டா இருக்க பாரு.
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு. என்ன கடை நோட்டா?
എന്താ സാറേ, ഈ വീട് വാടകയ്ക്ക് വിടുന്നതാണോ?
யாரடா அவன் சண்டைக்கு வரா?
ചണ്ടയൊന്നും അല്ല,
ഈ വീട്ടിന് വാടക എന്താ?
என்னடா இது? அவன் வாடகை இந்தா இந்தாங்கிற, இவன் என்னடா வாடகை எந்தா எந்தாங்கிறாரு?
வாடகை எவ்வளவுன்னு கேக்குறான்.
അത് തന്നെ അത് തന്നെ.
எதை தின்ன எதை தின்ன?
டேய், அவன் எதையும் திங்கலடா, அதுதாங்கிறான்.
ஓஹோ, அது தானே அது தானேன்னா அதான் அதான் அர்த்தமா? ஐயா, இந்த வீட்டு வாடகை நூறு ரூபாய், ஒரு மாசம் அட்வான்ஸ் இப்பவே கொடுத்துருவோம்.
എങ്ങനെയുണ്ട്?
ம்,
ഇത് മലബാർ വീടിയാണ്, ഞാൻ തന്നെ ചുരുട്ടുന്നതാ. അത് പോട്ടെ, നിങ്ങൾ രണ്ടാളിൽ ആരാണ് മുതലാളി? ഇവര്. നൂറ് റുപ്യ. എന്നാ ഞാൻ പോയിട്ട് വരട്ടെ.
ஏன் இருந்து சாயா குடிச்சிட்டு போறது?
വേണ്ട.
இல்ல. ஓ போ ஓ போ.
என்னடா இது பாஷை வாரியா வராங்க?
அடுத்தது ஒரு அம்மா வர்றாங்களே, இவங்க எந்த பாஷையில பேச போறாங்களோ?
நாட்டியம் ஆடிக்கிட்டே வராப்லையே.
இங்க வீடு வாடகைக்கு விட போறீங்களா?
ஆமா.
நீங்க யாருங்க?
என் பேர் நளினி, நாட்டியராணி.
பார்த்தாலே தெரியுது.
பன்னெண்டு வருஷமா ஆடிட்டு இருக்கேன் சார்.
பன்னெண்டு வருஷமாவா இப்படி ஆடிட்டு இருக்கீங்க? மூச்சு வாங்கல?
நாட்டியராணி, இந்த வீடு உங்களுக்கு வாடகைக்கு வேணுமா?
ஆமா சார், எனக்கு ஒரு ஆசை.
முன்னுக்கு வரணும்னா அந்த ஆசையே இல்லையா?
அது இல்லைங்க, இங்க ஒரு நாட்டிய பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன்.
வீடு ஒரே பொம்பளை கூட்டமா மாறிடுவேன்.
ஆஹா, இந்த காலத்துல பொம்பளைங்க எங்கடா ஆடுறாங்க? ஆடுறது பூரா குழந்தைங்க தான். நாலு வயசுல ஆட ஆரம்பிச்சு அஞ்சாவது வயசுல அரங்கேற்றம்.
ரொம்ப தமாஷா பேசுறீங்களே. ஆமா, வாடகை எவ்வளவு?
நூத்தி ஐம்பது.
ஓ, அட்வான்ஸ் உண்டா?
அதே நூத்தி ஐம்பது அட்வான்ஸ் இப்பவே கொடுத்துடணும்.
ரெசீட் கொடுப்பீங்களா?
இது வரைக்கும் கொடுக்கல, இப்பவும் கொடுக்க போறதில்ல, உங்களையும் விட போறதில்ல. கொடுங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. அம்மா நாட்டியராணி நளினா, பள்ளிக்கூடங்கிறீங்க, டான்ஸுங்கிறீங்க, எந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடுவீங்க? பரதநாட்டியமா?
நோ நோ, அதெல்லாம் ஓல்டு டைப். நவநாகரிகமான டான்ஸ் தான் நான் ஆடுறது.
அது என்னங்க நவநாகரிகமான டான்ஸ்?
கொரத்தி நடனம்.
குரத்தி நடனத்தையா நீங்க ஆடுறீங்க? அத குரத்தி ஆடுவாங்களே.
என்ன சார் இது இப்படி சொல்லிட்டீங்களே?
ஐயோ, தப்பா நினைச்சுக்காதீங்க, மன்னிச்சுக்கங்க. நீங்க ஆடினா என்ன, குரத்தி ஆடினா என்ன, எல்லாமே எங்களுக்கு ஒண்ணுதான்.
அப்ப நான் வரேன் சார்.
ஐயோ,
கிடைச்ச வரைக்கும் போறா, போலாம்டா.
வரும்போது ஏன்டா போலாம் போலாங்கிற?
நீ வரப்போறியா இல்லையா? நான் போறேன்.
அங்க ஒருத்தர் வராரா, மூஞ்சி பாத்தியா? சுத்தமா வியாபாரம் போடுறது. நான் அவனை பார்த்து வர்றேன், நீ போறது போற பின்பக்கம் ஓடிடு. ஓட ஓட.
யாரோ ஒரு அம்மா போறாங்களே, யாரு? உங்க பாட்டியா?
ஆமா, கான்வென்ட்ல படிக்கிறாங்க. வாங்க உட்காருங்க. எங்க வந்தீங்க?
புல்லட் போட்டு பார்த்தா இவ்வளவு நினைச்சிட்டேன்.
எவ்வளவு வாடகை?
நாலஞ்சு நாள் இடத்த வாடகை கொடுத்தீங்கன்னா போறேன் எனக்கு.
நாலஞ்சு நாளா?
ஆமா.
நீங்களும் நம்ம மாதிரியே கேஸா? நூறு ரூபாய் வாடகை, அதேதான் அட்வான்ஸ் இப்பவே கொடுத்துடணும்.
சரி. ம், என்னங்க சத்தம்?
ஐயோ, வந்துட்டாங்களா? அப்பவே பிரகாஷ் கூப்பிட்டா கூடவே போயிருந்துருக்கலாம்.
என்னது?
ஒண்ணு இல்ல, இது ஏன் சமாச்சாரம், யாருன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி, சீக்கிரம் வா.
வா விட வா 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 வா.
ഡാ, ഒറ്റ ഇടി കൊല്ലും.
ஐயோ ஐயா, இவங்களுக்கெல்லாம் வேற இந்த வீட்டை வாடகை கூட்டிருக்கிறியா?
ஏயா வீடுன்னு இருந்தா வாடகைக்கு விடத்தானே வேணும்.
அதுக்கு எல்லாத்துக்கிட்டையும் ஏன் அட்வான்ஸ் வாங்கின?
ஏன்பா ஒருத்தர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கி இன்னொருத்தர்கிட்ட வாங்காம விடலாமா? என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சமந்தாயா.
ഡാ, വിളിക്കടാ നിന്റെ മുതലാളിയെ.
ஐயா துண்டை எடு கழுத்த விடு, துண்டை எடு கழுத்த விடு. அப்பா இந்த பாரு, இப்ப பெரிய முதலாளி வந்திருக்காரு. முதல்ல ஒருத்தர் என் கூட பாத்தீங்களே உள்ள, அவரு முதலாளியோடைய பையன், வேலையா வெளியே போயிருக்காரு. இப்ப பெரிய முதலாளியே இருக்காரு உள்ள, அனுப்புறேன், அவர்கிட்ட பேசிங்க.
கூப்பிடுறியா அவரே?
சார், இந்த வீடு உங்களுக்கு வாடகைக்கு வேணும்னா நான் சொல்றபடி நீங்க செய்யணும்.
என்ன?
கொஞ்ச நேரத்துக்கு அவங்க முன்னால நீங்க இந்த வீட்டு சொந்தக்காரர் மாதிரி நடிக்கணும்.
ஏன்?
அவங்க எல்லாம் வீட்டை வாடகைக்கு கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னா அவங்க எல்லாம் கோச்சுக்குவாங்க. நான் என்ன சொல்லி சமாளிச்சிருக்கிறேன், ஐயா இந்த வீட்டு சொந்தக்காரரே இங்க கொடுத்து வர போறாரு, ஆகையினால உங்களுக்கு எல்லாம் வீடு கிடையாதுன்னு சொல்லிட்டேன். நீங்க அவங்க முன்னால போய் நீங்க தான் இந்த வீட்டு முதலாளின்னு சொல்லிடுங்க. உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்காங்க. சார், எனக்கு பின்னால கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வரட்டுமா?
நீ போ, நான் சமாளிச்சுக்கிறேன்.
Sir, best of luck.
Thank you thank you. நல்ல பையன் நீ.
யோ, நீ தான் வீட்டுக்காரா?
ஆமா, நான் தான்.
உங்க பையன் செய்தது நியாயமா?
என் பையன் தெரியாதனமா உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீட்டை வாடகை கூடுறதா சொல்லிவிட்டான். எனக்கு இஷ்டம் இல்ல, நான் தான் இந்த வீட்டுல இருக்க போறேன். உங்களுக்கு எல்லாம் வாடகைக்கு விட முடியாது.
ഇവിടെ വാ.
யாரா படவா? நீதான் படவா?
எங்க அட்வான்ஸ் திருப்பி குடியா.
அட்வான்ஸா?
അഡ്വാൻസിനെ തിരിച്ചു താടോ.
ஆமா, உங்ககிட்ட அட்வான்ஸ் வாங்க, நான் உங்க கூட திருச்சிக்கு வரேன். அதான் போயா.
என்னப்பா பிரகாஷ் ஆமா, வழக்கமா வாடகை கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு இருந்தா வர வர நான் வந்து கேட்க வேண்டியதா போச்சே.
வீட்டுக்காரியா வாங்க. கொஞ்சம் பொறுத்துக்குங்க
சார். நாங்க ஒரு லாட்டரி பிரைஸ் ஒண்ணு போட போறோம்.
எவ்வளவு ரூபாய்க்கு?
லட்சம் ரூபாய். இந்த பிரைஸ் விழுந்த உடனே உங்க வீட்டு வாடகையை நாங்க கொடுத்துறோம்.
ஆஹா, உனக்கு சீட்டு விழுந்தோடனே வீட்டு வாடகை கொடுக்க போறியா?
ஒரு ரெண்டு ரூபா இருக்குமா?
எதுக்கு
அந்த ரெண்டு ரூபாய் கொடுத்து தான் சீட்டை வாங்கணும்.
ரொம்ப நல்லா இருக்கும் உன் பேச்சு. ஆமா, அந்த மேஜ நாற்காலி எல்லாம் கூட வாடகைக்கு வாங்கினதான் போல் இருக்கு. அவன் என்ன மாதிரி தான் வந்து அலையறானா?
அவன்லாம் சொன்ன உடனே போயிடுறானே.
சீக்கிரமா எனக்கு வேலை கிடைக்கும்ன்ற நம்பிக்கை உண்டு. உங்க பாக்கியை தீர்த்துடுறோம்.
இந்த பார் பிரகாஷ், இதுக்கு முன்னாடி இங்க குடியிருந்தவன் ஒரு பொண்ணை அழைச்சு கொண்டாந்து வச்சுக்கிட்டு ரொம்ப கலாட்டாலாம் பண்ணிவிட்டான். நீங்க நல்ல பிள்ளைங்களா இருக்கீங்க, அதெல்லாம் செய்ய மாட்டீங்கன்னு தான் இத்தனை வாடகை பாக்கி விட்டு வச்சிருக்கிறேன். சீக்கிரம் பார்த்து செட்டப் பண்ணிடுப்பா.
ஏன் சார் காப்பி?
அதெல்லாம் எதுக்குப்பா?
ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறேன், அப்படி சொல்லிட்டா எப்படிங்க? சூடா ரெண்டு இட்லி ஒரு தோசை ஒரு கப் காப்பி.
பரவாயில்லப்பா.
நீங்க அப்படி சொல்லாமா சார்? மிஞ்சி மிஞ்சி என்ன ஆக போகுது? ஒரு எட்டனா ஆக போகுது.
சாப்பிட்டு தானே வந்திருக்கிறேன்.
உங்களுக்கா கேக்குறேன், எனக்கு பசி வயிற்று கழுது.
அட பாவி,
ஒரு எட்டனா கொடுங்க சார். வெளியே கேட்டா பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கும், வீட்டுக்குள்ள கேக்குறேன்.
நான் வரேன்ப்பா.
கிடையாதா? எட்டனா இல்லைங்கிற அங்கவசத்தை போட்டு இவன் வீட்டுக்காரன், இவன் ஒரு கோட்டு.